ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலருக்கு மட்டும் தெரிந்த துறை. ஸோ அரசு சேமிப்பு கிடங்கில தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து ஒரு நூற்றி எழுபத்தொம்போது வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து உங்களுக்கு எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். பர்மனன்ட் government job, ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெல்த்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். சென்ட்ரல் வேர் ஹவுசிங் கார்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அரசு சேமிப்பு கிடங்கில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஒரு சிலருக்கு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துறையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஏன் உங்களுக்கு முக்கியமாக நான் சொல்கிறேன்னா, இங்கே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு நான் டீட்டெயிலாக காமிக்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய லொக்கேஷனில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இங்கே கிளியராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு நிறைய லொக்கேஷன் வந்துருக்கு. உங்களுக்கு சென்னை, அம்பத்தூர், சிதம்பரம், ஸோ குரோம்பேட்டை, உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, ஒசூர், கும்பகோணம் இந்த மாதிரி வந்து பாருங்கள் நிறைய லொக்கேஷனில் வந்து பார்த்தோன்னா இந்த போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃபில் பண்ணுறாங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் முக்கியமாக வந்து சொல்கிறேன். ஸோ இது தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய போஸ்டிங்கை மத்திய அரசு வேலை தான். ஆனால் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு நிறைய வேகன்சியோட உங்களுக்கு இந்த போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் செவன்ட்டிக்கு மேலே வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ எந்த கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா மேனேஜ்மெண்ட் ட்ரைனியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரி, மேனேஜ்மெண்ட் ட்ரைனிலே டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் accounts category, superintendent category, junior technical அசிஸ்டன்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஏ ஒன் கேட்டகரியில் வந்து வரும். அடுத்து ஏ டூ கேட்டகரியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. அதில் வந்து சூப்பரண்ட் கேட்டகரி, அதுக்கப்புறம் junior technical assistant, junior technical அசிஸ்டன்ட்லேயே வந்து எஸ்ஆர்டியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இன்னொரு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து பாருங்கள் மேனேஜ்மெண்ட் ட்ரைனில் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நாற்பது வேகன்சி இருக்குது. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். அறுபதாயிரங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து வந்து பாருங்கள் உங்கள் கைக்கு எவ்வளோ வரும்னு கொடுத்துருக்காங்க. எண்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி இருபது ரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ அடுத்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனிலே டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு பதிமூணு வேகன்சி இருக்குது. இதுக்குமே சேலரி வந்து சேம் சேலரி தான், ஏஜ் லிமிட்டும் சேம் தான். அடுத்து அக்கௌண்டன்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் ஒம்பது வேகன்சி இருக்குது. இதுக்கு சேலரி வந்து நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சேலரி வந்து வரும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ், ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் இருக்குது. சூப்பரண்ட் கேட்டகரியில் வந்து பாருங்கள் ஜென்ரல் கேட்டகரிக்கு இருபத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்கும் சேம் சேலரி தான். அடுத்து ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கும் வந்து பாருங்கள் உங்களுக்கு இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறு இருபத்தொம்பதாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி மூணாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு ஏ டூ கேட்டகரிக்கான போஸ்டிங்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ சூப்பரண்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சேலரி வந்து வரும். முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு இருபத்தொம்பதாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி மூணாயிரம். ஸோ அதுக்கடுத்து ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இன்னொரு கேட்டகரிக்கும் சேம் சேலரியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரியிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏஜ் லிமிட் எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக இருக்கும். மினிமம் ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு பதினெட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ அதிகபட்சம் தான் நான் சொன்ன மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நான் சொன்ன பற்றில ஏ ஒன் கேட்டகரியில் வந்து நீங்கள் இப்போ அப்ளை பண்ணுறீங்கன்னா அதில் வந்து பாருங்கள் ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி இன்டர்வியூ வந்து இருக்கும். ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பர்டிகுலராக அந்த கேட்டகரிக்கு மட்டும் ஆன்லைன் டெஸ்ட், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் தான் வந்து இருக்கும், இன்டர்வியூ கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ஏ டூ கேட்டகரிக்கான போஸ்டிங்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் online test, document verification, interview வந்து இருக்கும். ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் கேட்டகரி, அதுக்கப்புறம் ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயே டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்ல வந்து இன்னொரு கேட்டகரிக்குமே வந்து ஆன்லைன் டெஸ்ட், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. க்ளோசிங் டேட்டு வந்து டுவெல்த்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் எல்லாமே உங்களுக்கு லேட்டராக வந்து இன்டிமேஷன் வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எலிஜிபிள் பாருங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல. மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் கேட்டகரிக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து ஸோ நீங்கள் வந்து டிகிரி முடிச்சுட்டு master of business administration M B A வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அதில் வந்து பாருங்கள் பர்சனல் மேனேஜ்மெண்ட்டோ, ஹியூமன் ரிசோர்ஸஸோ, இல்லைனா வந்து இண்டஸ்ட்ரியல் ரிலேஷனோ, இல்லைனா மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட்டோ, சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் ட்ரைனில் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் அக்ரிகல்ச்சரில் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா மைக்ரோ பயாலஜி, பயோ கெமிஸ்ட்ரி, so அப்படி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் பயோ கெமிஸ்ட்ரி நீங்கள் முடிச்சவங்க, இல்லைனா ஜுவாலஜி முடிச்சவங்க, இந்த மாதிரிலாம் பண்ணீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் பிகாம் இல்லைனா பிஏ காமர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா சார்ட்டர்ட் அக்கௌண்ட் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். காஸ்ட் அண்ட் ஒர்க்ஸ் அக்கௌண்ட் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். எஸ்ஏஎஸ் அக்கௌண்ட்ஸ் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த பர்டிகுலர் கேட்டகரிக்கு மட்டும் த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சூப்பர் அண்ட் கேட்டகரியில் வந்து பாருங்கள் ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து எனி டிசிப்ளின் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் டிகிரியில் வந்து அக்ரிகல்ச்சர் முடிச்சவங்க, இல்லைனா degree with zoology, chemistry, bio chemistry இந்த மாதிரி முடிச்சவங்க, ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படித்தவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ டூ கேட்டகரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து டிசிப்ளின் முடிச்சவங்க, அதுக்கப்புறம் ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து டிகிரியில் அக்ரிகல்ச்சர் முடிச்சவங்க, இந்த மாதிரி முடிச்சவங்க எல்லாரும் எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன பற்றில ஏஜ் லிமிட்டு எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் இருக்குது, ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர்ஸ், பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜில் வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்ன் வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. மேனேஜ்மெண்ட் ட்ரைனில் வந்து ஜென்ரல் டெக்னிக்கல் கேட்டகரி ரெண்டுக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். ரெண்டரை மணி நேரம் எக்ஸாம் இருக்கும். இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் கொஸ்டின் பேட்டர்னுமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இரநூறு கொஸ்டின்ஸ் இரநூறு மார்க் வந்து இருக்கும். அக்கௌண்டன்ட் கேட்டகரிக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் super and category, junior technical அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் தனித்தனியாக இருக்குது. ஸோ இதில் சிலபஸ்மே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரிக்குமே வந்து தனித்தனியாக வந்து சிலபஸ்மே வந்து இங்கே வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் சென்டருமே வந்து இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து எங்கெங்கெல்லாம் உங்களுக்கான சென்டர் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுதான் வந்து பாருங்கள் எக்ஸாம் சென்டர். இதில் நம்ம தமிழ்நாட்டு ரீஜனுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, சேலம், திருநெல்வேலி, வெள்ளூர் இங்கே தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். ஸோ இதில் நியர்பை இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ how to அப்ளைல வந்து நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸுமே நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து பாருங்கள் S C, S T, P W D, ex serviceman, female கேட்டகரிக்கு வந்து ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. இன்டிமேஷன் சார்ஜஸ் மட்டும் ஐநூறுரூபா வந்து பே பண்ணால் போதும். மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ், இன்டிமேஷன் சார்ஜ் ரெண்டு சேர்த்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான், உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு. ஏன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி எண்பதாயிரத்துக்கு மேலே தான் வந்து இருக்க போகுது. நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங்குமே வந்து இருக்க போகுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ரீட் பண்ணி பாருங்கள். Thank you friends.